இன்று 7ஆம் வகுப்பு இலக்கணத்துல தொழிற்பெயர் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப தொழிற்பெயர் என்பது ஒரு செய்யக்கூடிய தொழிலின் பெயரை குறிப்பது. இப்ப ஆசிரியர் செய்யும் தொழில் என்னது? பாடம் நடத்துதல் இல்லையா? இப்ப மாணவர் செய்யும் தொழில் என்னது? படித்தல். இப்ப உழவர் செய்யும் தொழில் உழுதல். ஓவியர் செய்யும் தொழில் வரைதல். இது போல ஒரு செயல் அல்லது வினையின் பெயராக அமைவதை என்னன்னு சொல்லுவோம் நம்ம? தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த தொழிற்பெயர் வந்து எண், இடம், காலம், பால் இவற்றை காட்டாது. ஆனா படற்கையில் மட்டும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்னன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒருமை பன்மை. இடம்னா தன்மை, முன்னிலை, படற்கை. காலம்னா இறந்த காலம், அந்த மூன்று காலம். பால்னா ஐந்து வகை பாக்கள். இந்த இடங்களை வெளிப்படையாக காட்டாது. இந்த தொழிற்பெயரை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. என்னென்ன? விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு மூன்று வகையா பிரிக்கிறாங்க. இப்ப இதனுடைய விளக்கத்தை வந்து நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இப்ப உங்களுக்கு தெரியும் தொழிற்பெயர்னா என்னது? ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவதை தொழிற்பெயர் என்போம். இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓ.